4. கீரனூர் எல்லையிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் மலையடிவாரம் ஒன்றில் அந்த தினகர் டீ எஸ்டேட் அமைந்திருந்தது. பூம்பொழில் என பெயருக்கேற்ற அழகான மரங்கள் சூழ்ந்த கிராமத்தில் எஸ்டேட். எஸ்டேட்டைச் சுற்றி பணியாளர் குடியிருப்புகள், சிறு சிறு வீடுகள். அரசினர் உயர்நிலை பள்ளி ஒன்றும் அரசு கலைக்கல்லூரியும் அங்கு அமைந்திருந்ததால் பக்கத்து சுற்று வட்டார கிராம பகுதியிலிருந்து படிப்பதற்காக எல்லோரும் பூம்பொழில் வந்தார்கள். அதனால் பஸ் வசதிகள் அதிகமாகி எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவே கிராமம் தென்பட்டது. அதற்கு புதிதாய் எழும்பியிருந்த மகளிர் விடுதி ஒன்றில்தான் காஞ்சனமாலா சேர்ந்து எஸ்டேட்டில் வேலை பார்க்கும்படி ஏற்பாடு. புதிய இடம் என்பதால் சபேசனே மகளுடன் கிளம்பிவிட்டார். தாயிடமும் தம்பியிடமும் கண்ணீர் மல்க விடைபெற்று உடைமைகளுடன் கிளம்பினாள் காஞ்சனமாலா. 6 மணி நேர பயணத்திற்கு பின் எஸ்டேட்டை அடைந்தனர். அன்றே மகளிர் விடுதியில் காஞ்சனமாலாவை சேர்த்தும் ஆயிற்று. அவளைப் போலவே 4-5 பெண்கள் அங்கு தங்கி எஸ்டேட் வேலைக்கு போவது தெரிந்து மாலா மிகவும் நிம்மதியடைந்தாள். அதனால் தன்னை விட்டுவிட்டு தவிப்பாய் ஊருக்கு கிளம்பிய தந்தையிடம் தைரியம் சொல்லி அனுப்பி வைத்தாள். அன்று மாலை வரை ஓய்வெடுத்துவிட்டு விடுதியில் தங்கியிருந்த மற்ற எஸ்டேட் ஊழிய பெண்களை போய் பார்த்தாள், பேசினாள். எல்லோருமே கல்யாணமாகாமல் அவளைப் போலவே சம வயதினர். அக்கவுண்டிங், டெஸ்பேச், கிளியரன்ஸ் என வெவ்வேறு பிரிவுகளில் இருப்பதாய் சொல்ல, அதில் 2 பெண்கள் மட்டும் நாங்கள் தினகர் சாருக்கு செக்ரட்டரியாக பல வருடம் இருக்கிறோமே, நீ அதற்கு என்று கேட்டபோது காஞ்சனமாலா விழிக்கவே செய்தாள். அவள் பதில் சொல்லாததை கண்டு இருவரும் ஒருவருக்கொருவர் ஒரு அர்த்தமான பார்வை பார்த்து நமட்டுச் சிரிப்பு உதிர்த்தது அவள் திகைப்பை அதிகமாக்கியது. மறுநாள் அலுவலகம் சென்றபோது தினகரே அவளை வரவேற்று எஸ்டேட் ஆபீஸை சுற்றி காட்டினான். தேயிலை உற்பத்தி, ஏற்றுமதி, அதனால் கம்பெனிக்கு லாபமாய் கிடைக்கும் பல லட்சங்கள் பற்றியெல்லாம் விளக்கினான். இறுதியில் மாலா பேசிய அந்த 2 விடுதி பெண்களையும் இவள் மாலினி, இவள் ரோசி எனது செக்ரட்டரிகள் என அறிமுகப்படுத்தி வைக்க, பின் நான் எதற்கு சார் என்றாள் அவள் அதே வியப்போடு. இவர்கள் அலுவலக பிஸ்னஸ் செக்ரட்டரிகள், நீ எனது பர்சனல் அசிஸ்டன்ட், அந்தரங்க உதவியாளனி என சொல்ல அவள் தலை அசைந்தது. கூடவே அந்த ரங்க வார்த்தை உச்சரிப்பில் அவன் அழுத்தம் கொடுத்ததையும் கவனிக்கவே செய்தாள். தினகர் அவன் ரூமிற்கு நேர் எதிரான கண்ணாடி அறை ஒன்றை அவளுக்கு ஒதுக்கியிருந்தான். அதாவது எந்நேரமும் அவன் தனது அறையிலிருந்து அவளை அவன் கவனித்து கொண்டிருக்க முடியும். இது எதற்கு? அவள் வேலை செய்கிறாளா என்று கண்காணிப்பதற்காகவா அல்ல வேறு எதற்குமா? புரியாமலே அலுவலக அக்கவுண்டன்ட் சொன்ன விஷயங்களை உள்வாங்கி தன் பணி பற்றி புரிந்து கொண்டாள் அவள். தினம் தன்னிடம் வரும் ஃபைல் குறிப்புகளை எல்லாம் ஒழுங்குபடுத்தி தினகரிடம் கையெழுத்து வாங்குவதும் தினகருக்கு வரும் ஃபோன் கால்களை அட்டன் செய்வதும் அவளது வேலை என வரையறுக்கப்பட்டது. அன்றே தனது பணியை சிரத்தையாய் தொடங்கிவிட்டாள். முதல் 2 நாட்கள் வேலைகளை சுழுவாய் போயிற்று. தினகர் அதிகம் பேசாமல் ஒன்றிரண்டு வார்த்தைகளோடு நிறுத்தி கொண்டான். மூன்றாம் நாள் தான் வந்த அந்த டெலிஃபோன் கால் அவனை ரொம்பவும் கலவரப்படுத்தியது. தினகர் சாருக்கு லைன் கொடுங்கள், நான் பேச வேண்டும் என ஒரு 20 வயது பெண் குரல் துடிப்பாய் ஒலித்தபோது திகைத்தாள். மேடம், நீங்கள் யார்? உங்கள் பெயர் என்ன? எதற்காக தினகர் சாரிடம் பேச வேண்டும்? அதையெல்லாம் சொல்கிறீர்களா என்றாள் குரலில் பவ்யம் காட்டியபடி. அதற்கு மறுமுனையில் கேலியாக, நீ யார்? தினகர் சாருக்கு புது செக்ரட்டரியா? ஆனால் நீ அழகாக இருப்பாயே, சரிதானே என அலுப்பாக ஒலித்தது அவளை எரிச்சல் படுத்தியது. இருந்தாலும் எரிச்சலை அடக்கி கொண்டு, மேடம், நான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்கிறீர்களா? உடனே தினகர் சாருக்கு லைன் கொடுக்கிறேன் என்றாள். மறுமுனை குரல் முன்பை விட அதீத கேலியோடு, நான் யார், எதற்கு பேச வேண்டும் என்ற விவரங்களை சொல்லட்டுமா? பின் ஐயோ என நீ காதை பொத்திக்கொண்டு அலறக்கூடாது சரியா என்று கேட்டபடி, என் பெயர் லலிதா. தினகர் சார் அடிக்கடி என்னை கெஸ்ட் ஹவுஸிற்கு வரச் சொல்வார். இந்த வாரம் முழுவதும் நான் ஃப்ரீயாகத்தான் இருக்கிறேன். அதான் நான் கெஸ்ட் ஹவுஸிற்கு வர வேண்டுமா என்று சாரிடம் கேட்டுச் சொல்ல வேண்டும் என்றாள் படபடவென அதே வேகத்துடன். கெஸ்ட் ஹவுஸிற்கா? அங்கு நீங்கள் எதற்கு என டக்கென காஞ்சனமாலா கேட்டுவிட்டவள் பின் விஷயம் சுரீரென உரைத்தவள் போல் நாக்கை கடித்து கொண்டாள். ஒருவேளை இந்த பெண் அந்த மாதிரி பெண்ணா? அதுபோல் அதற்காக இருக்குமோ? தினகர் என்ன அப்படிப்பட்ட ஆனா பெண் பொறுக்கியா? கம்பெனி கெஸ்ட் ஹவுஸிற்கே இது போன்ற பெண்களை வரச் சொல்லி, சேச்சே, அப்படி ஒருபோதும் இருக்காது என அவள் நினைக்கும் போதே ஃபோன் குரல், என்ன யோசிக்கிறாய்? நீ யூகித்தது சரிதான். நான் அந்த மாதிரி பெண்தான். தினகர் சார் அதற்குத்தான் என்னை வரச் சொல்வார். சீக்கிரமாக எனக்கு அவரிடம் லைன் கொடு, எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது என பரபரத்தாள். மறு வினாடியே ஒன்றும் தோன்றாதவளாய் டக்கென தினகரின் ஃபோனுக்கு கனெக்ஷன் கொடுத்தாள். கையில் பிடித்திருந்த ரிசீவரை காதில் வைத்தாள். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது தெரிந்துவிடும். அது அநாகரிகம் என எண்ணி டக்கென ரிசீவரை வைத்து விட்டாள். ஒரு 5 நிமிட பேச்சிற்கு பிறகே அந்த பெண்ணின் லைன் கட்டானது. டெலிஃபோன் மானிட்டரில் தெரிந்தது. 5 நிமிடம் தினகரிடம் பேசி இருக்கிறாளா? அப்படியானால் அவள் சொன்னது எல்லாம் உண்மைதானா? தினகர் கம்பெனி கெஸ்ட் ஹவுஸிற்கே பெண்களை வரவழைத்து சுகம் தேடும் பெண் பித்தனா? அப்படிப்பட்ட ஸ்திரீ லோலன் ஒருவனிடமா அவள் வேலைக்குச் சேர்ந்திருக்கிறாள்? தினகரின் செக்ரட்டரியாக சொல்லப்பட்ட மாலினியும் ரோசியும் முதல் சந்திப்பில் அவளை ஒரு அர்த்தமான பார்வை பார்த்தவாறு நமட்டுச் சிரிப்பு சிரித்தது ஞாபகத்திற்கு வந்தது. ஆனால் அப்பா ஒன்றும் புரியாமல், சின்ன முதலாளி தினகர் குணத்திலும் வேலையிலும் தங்கம் என்றெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுத்தாரே, இந்த அவுட் ஹவுஸ் சமாச்சாரங்கள் எல்லாம் அப்பாவிற்கு தெரியாதா? அல்லது தெரியாமல் போய்விட்டதா? குழம்பியவளுக்கு அடுத்த சில மணி நேரத்திலேயே தெள்ளத் தெளிவான விடை ஒன்றும் கிடைத்தது.